நாடு முழுவதிலும் நிலவுகின்ற வறட்சியான வானிலை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி நாளை மறுதினம் முதல் மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மொஹமட் சாலிஹின் கூறியுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை நிலவக்கூடும் எனவும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் மூடுபனி காணப்படும் என்றும் மத்திய, சப்ரகமுவ, மேல், வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் எனவும் மேலும் நாட்டைச் சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை நிலவும் எனவும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வடதிசையை நோக்கி காற்று வீசும் என்றும் மன்னார் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்களில் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் மேலும் நாட்டைச் சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மொஹமட் சாலிஹின் தெரிவித்துள்ளார்.